இலங்கையில மிகப்பெரிய ஆபத்துக்களை வரவழைக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்களை கொண்டு சட்டவிரோத ஆயுத படை உருவாக்கப்பட்டிருக்கு. இது சார்ந்து 2 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள்ட்ட நடத்தின விசாரணையில் இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடு எது, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய புள்ளி யார் என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் வெளியாகி இருக்குது. அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம் என்று சொல்லி வலியுறுத்தப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில ஜனாதிபதி மேல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அதற்கு பிறகு இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச்சூடு, அதுல பறிபோயிருக்கக்கூடிய மிக முக்கியமான தரவுகள் என்று பலதரப்பட்ட விடயங்கள் போட்டுடைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம தென்னிலங்கையினுடைய அரசியல் களம் மிகுந்த பரபரப்பாக மாற தொடங்கி இருக்குது. இன்றைக்கு ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்குது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் தானாகவே முன்வந்து சரணடைந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் இன்றைக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஆக என்ன நடக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ வலியுறுத்தி இருக்கிறார். என்ன நடந்திருக்கண்டா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நெருக்கமான பிரபல அரசியல் செயற்பாட்டாளர் என்று சொல்லப்படுகிற துசித என்ற நபர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக மோசடி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றார் என்று சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சட்டத்துக்கு புறம்பாக பல சொத்துக்களை சேர்த்து அந்த சொத்துக்களை கிரீஸ் நாட்டில முதலீடு செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தவர். இது தொடர்பில் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டு 6 மணித்தியால வாக்குமூலங்களையும் வழங்கியிருந்தவர். இப்படி இருக்கைதான் நேற்றைக்கு முன்தினம் இந்த ஜனாதிபதிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கக்கூடிய இந்த துசிதவும் அவருடைய சட்டத்தரணியும் பயணித்திருக்கக்கூடிய காரை இலக்கு வச்சு 2 நபர்களால் துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்படுது. இதுல இவர்கள் இருவருமே படுகாயமடைந்திருக்கிறார்கள். அதோட இவர்கள் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தரவுகள் எல்லாத்தையுமே அந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். இதற்கு பிறகுதான் இந்த விடயம் இன்னும் பரபரப்பாக மாறுது. எப்படி என்று சொன்னா, யார் இவர்கள் மேல துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டது, இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது, அதே போல இந்த துசித என்ற நபர் ஜனாதிபதிக்கு எதிராக முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்பட வேண்டும். அது சும்மா இலங்கையினுடைய காவல்துறையால் விசாரிக்கப்படக்கூடாது, இது சர்வதேச ரீதியில விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அழுத்தங்கள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது சார்ந்து அஜித் பெரேரோ என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னா, இந்த ஜனாதிபதிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வச்சிருக்கக்கூடிய துசித மேல துப்பாக்கிச்சூடுகள் நடைபெற்றிருக்கிறதாக, இந்த துசித ஜனாதிபதிக்கு எதிராக முன்வைத்த இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஆனா இவை இலங்கையில் இருக்கக்கூடிய சாதாரண காவல்துறையால் விசாரிக்கப்படக்கூடாது. ஏனென்று சொன்னா அவை சுயாதீனமாக இயங்குகிற தன்மைகள் இருக்குதா என்று சொல்லி பல கேள்விகள் இருக்குது. இதால இவை சர்வதேச ரீதியில முக்கியமாக ஸ்கொட்லாண்டினுடைய யார்ட் போலீசாரிடம் இந்த விசாரணைகள் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அஜித் பெரேரா வலியுறுத்தி இருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மஹிந்த ராஜபக்சவுடைய தரப்புகள் எல்லாமே சட்டத்துக்கு விரோதமாக சொத்துக்களை சேர்த்து அதை வேற நாட்டில் முதலீடு செய்து வச்சிருக்கிறார்கள், உகாண்டால கொண்டே பதுக்கி வச்சிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தவர். இப்ப இதே போல ஒரு குற்றச்சாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேலேயும் சுமத்தப்பட்டிருக்கிறதாக இது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி வலியுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்குது. இது சார்ந்து அனுர தரப்பு எப்படியான பதில்களை சொல்ல போகுது, எப்படியான நடவடிக்கைகள் எடுக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் இந்த சிறுவர்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதப்படை. என்ன விடயம் என்று சொன்னா, நாட்டில் இப்ப அதிகமாக நடைபெற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு இடத்துல மிக லாபகமாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடைபெறுது. அதிகமாக எல்லோருமே இந்த T56 ரக பிஸ்டல்களை தான் பயன்படுத்துகிறார்கள். 2 பேர் மோட்டார் சைக்கிள்ல வந்து மிகச் சுலபமாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அரங்கேற்றுகிறார்கள். அதிகாலை, மாலை நேர, பட்டப்பகல்ல அதிகமாக மக்கள் நடமாட்டம் இருக்கிற பகுதி என்று சொல்லி அனைத்து இடங்கள்லையுமே இந்த துப்பாக்கிச்சூடுகள் நடைபெறுது. இதற்கு பின்னணியில 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் இருக்கிறது இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதாவது கடந்த 16ஆம் தேதி கொட்டாஞ்சேனை பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்ல வந்திருக்கக்கூடிய நபர்களால ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டது. இதுல 42 வயதான ஒரு ஆணும் 70 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் படுகாயமடைகிறார்கள். இது சார்ந்து இந்த விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு போயிருக்க இந்த 42 வயதான ஆண் வந்து ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்னுக்கு இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டோட தொடர்புடையவர் என்று சொல்லியும் அந்த துப்பாக்கிச் சூடு ஒரு படுகொலை சம்பவம் என்று சொல்லியும் போலீஸ் தரப்பு விசாரிக்குது. அதாவது ஒரு வருடத்துக்கு முன்னுக்கு ஜிந்து புட்டியவில் நடைபெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னணியில இப்ப படுகாயமடைந்திருக்கக்கூடிய இந்த 42 வயதான ஆண் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இவர்தான் அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சவர் என்று சொல்லியும் அந்த துப்பாக்கிதாரிகளுக்கு தங்குமிடங்கள், அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையுமே இவர்தான் வழங்கினவர் என்று சொல்லியும் போலீஸ் தரப்பு தெரிவிச்சிருக்குது. அதற்கு பழிவாங்குற விதமாக இது நடைபெற்றிருக்கலாமான்னு சொல்லி விசாரணைகளை முன்னெடுக்க இப்ப நடைபெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பின்னணியில 2 பேர் சிக்கிறார்கள். இவர்கள் இருவருமே 17, 18 வயதுடைய சிறுவர்கள். இவர்கள்ட்ட நடத்தின விசாரணையில தாங்கள் இந்த பாதாள உலக கும்பல்ல இணையறதை ஆசையாக கொண்டுதான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள்ல ஈடுபட்டதாகவும் தங்களை வழி நடத்துறது கொழும்புல இருக்கக்கூடிய பழனி ரிமோஷன் என்று சொல்லி இவர்கள் வாக்குமூலம் அளிக்கிறார்கள். யார் இந்த பழனி ரிமோஷன் என்று சொல்லி அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க இந்த பழனி ரிமோஷன் கொழும்பு மையமாக கொண்டு செயற்படுற ஒரு பேர் போன போதைப் பொருள் வியாபாரி என்று சொல்லியும், அது மட்டுமல்லாம பாதாள உலக கும்பலினுடைய மிக முக்கியமான ஒரு புள்ளிகள் ஒருவர் என்று சொல்லியும் போலீஸ் தரப்பு கண்டுபிடிக்குது. இவர் இப்படி 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் ஆயுத படைகளாக மாற்றி இப்படி துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வர்றதும் இப்ப வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. இதற்கு எதிராக இந்த குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இப்படி 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்களை வச்சுக்கொண்டு இந்த சட்டவிரோத செயற்பாடுகள்ல மிகச் சுலபமாக ஈடுபட முடியும். யாருக்குமே சந்தேகம் வராது. கடமையில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், ராணுவ வீரர்கள் என்று சொல்லி யாருமே சந்தேகிக்கப்பட மாட்டார்கள். ஆக இவர்களை வச்சுக்கொண்டு இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுறது மிகச் சுலபம்.
என்னதான் இருந்தாலும் இந்த செயற்பாடுகள் ஈடுபடுற சிறுவர்கள் பிடிபடப்பட்டா இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் என்றது சிறைச்சாலைகளாக இருக்காது. இவைகள் எல்லாமே சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளுக்கு தான் அடங்கும். இதால இவர்களால் இந்த முழுமையான தண்டனைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் இருந்து வெளியில வந்த பிறகு நீண்ட ஒரு அச்சுறுத்தலாக இவர்கள் மாறக்கூடும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருப்பதாக இந்த விடயங்கள் சார்ந்து அனுர தரப்பு பாதுகாப்பு அமைச்சு எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல நேற்றைய தினம் மே மாதம் 18ஆம் தேதி இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை அப்பாவி tamil மக்களையும் நினைவு கூர்ற விதமா முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இடம்பெற்றது. இது சகல நாடுகளிலுமே மிகுந்த மக்கள் எழுச்சியோட உணர்வு பூர்வமாக இடம்பெற்றிருக்குது. மிக முக்கியமாக முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மண்ணில பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வருகையோட மிகுந்த விமர்சையாக நடைபெற்றிருக்குது. இதுல ஒரு விஷயம் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. அதுதான் சிங்கள மாணவர்கள் கலந்து கொண்ட விதம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்து, கிளிநொச்சி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்து என்று சொல்லி பல சிங்கள மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல ஒரு சிங்கள மாணவன் கொழும்புல இருந்து வந்து இந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறார். இவர் இந்த நிகழ்வுக்கு பிறகு உருக்கமான பதிவையும் வெளியிட்டிருக்கார். அதாவது சிங்கள மக்கள் யாராவது நீங்கள் இப்ப வடக்கு கிழக்கு பகுதிக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கான சரியான நாள் இந்த மே மாதம் 18ஆம் தேதி. அப்ப நீங்கள் போனாதான் இந்த tamil மக்கள் பட்ட வலிகளையும் துன்பங்களையும் அவர்களுக்கு எவ்வளவு கொடுமைகள் நேர்ந்தது என்றதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதை நான் இன்றைக்கு பார்க்கிறேன் என்று சொல்லி அவருடைய சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றி. ஏனென்று சொன்னா இவ்வளவு ஆண்டு காலமாகவே இந்த tamil மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்ன, அவர்களுக்கு நடந்தது என்ன என்று சொல்லி எந்த விதமான சிங்கள சமுதாயத்துக்குமே தெரியாது. ஏனென்று சொன்னா மேலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இங்க நடந்தது என்ன என்று சொல்கிற உண்மையை அந்த சமூகத்திட்ட சொல்ல தயாராக இல்லை. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே புனையப்பட்ட கதைகள். ஆனா இப்ப அந்த இளம் சமுதாயம் அவர்களாகவே முன்வந்து இங்க நடந்தது என்னென்று சொல்லி அறிய முற்பட்டார்கள். அறிய முற்பட்டு எங்களுடைய பக்கம் நின்று கொண்டு அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சிங்கள தரப்புகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கார்கள். உண்மையிலேயே இது மிகப்பெரிய விடயம். அது மட்டுமல்லாம எங்களுடைய tamil இளைஞர்களும் நேற்றைய தினம் பல காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆங்கிலம், சிங்களம் என்று சொல்லி சகல மொழிகள்லையுமே இங்க நடைபெற்றிருக்கக்கூடிய அத்தனை துன்பியல் சம்பவங்களுமே ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு வரார்கள். இந்த ஒரு மாற்றம் தான் இவ்வளவு காலமே நாங்கள் எதிர்பார்த்தது. இங்க என்ன நடக்குதுன்றது ஆட்சியாளர்களை தாண்டி அங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு தெரியணும். அப்பதான் இந்த மாற்றம் என்றது உருவாகும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த சிறுவர்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டவிரோத ஆயுத குழு இது சார்ந்து உங்களுடைய நாடுகள்ல இப்படி சிறுவர்கள் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட, அதாவது துப்பாக்கிச்சூடு, கொலை குற்றம் போன்ற மிகப்பெரிய குற்றங்களில் ஈடுபட்டா அவர்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனை என்ன, அவர்களை எப்படி இதிலிருந்து வெளியில கொண்டு வரார்கள் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.